அன்பிற்குள்ளே இது ஒரு ஆன்மீக சிறுகதை. எம்பெருமான் ஸ்ரீ குபேரன் அல்லாசன் நீலமேக சுவாமி ஒரு சின்ன பழைய சோறும் நெய் பொங்கலும். நகரின் முஸ்திய முக்கியஸ்தர்கள் எல்லாம் முக்கியமான ஆள்லாம் கூடியிருந்தாங்க. நடுவே சுயாதை என்ற பெண் இருந்து நின்று கொண்டிருந்தாள். அவள் கல்யாணம் ஆகி மருமகளான சுயாதை தன்னை அவமானம் செய்வதாக பஞ்சாயத்தை கூட்டியிருந்தார் அவரின் செல்வந்தரான மாமனார். அவரோட வீட்டுக்காரோட அப்பா வந்து மாமனார் வந்து ஒரு பஞ்சாயத்தை கூட்டியிருந்தார். என்ன யார்? மருமகள் மேலே. தன் மீது குற்றம் இல்லை என்பதால் அவள் பஞ்சாயத்தார் நடுவே கம்பீரமாக நின்றிருந்தாள். அவள் மேலே குற்றம் கிடையாது. அவருடைய அப்பாவின் நேர்மையை அறிந்தவர்கள் அவளை கண்ணிய குறைவென்று விசாரித்தனர். அந்த பொண்ணை விசாரித்தாங்க. உன் மண் மாமனார் தங்கத்தட்டில் நெய்யும் பருப்பும் உருகி வலிய வலிய சுட சுட தயாராகி இருந்த சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு கொண்டிருந்தார். நீதான் பரிமாறினாய். பிறகு ஏன் மத்த பிக்கு யாசகம் கேட்டு வந்த பொழுது ஒருத்தவங்க யாசகம் கேட்டு வந்திருக்காங்க. அப்போதைக்கு மாமா பழைய சோறு தான் சாப்பிடுகிறார், புது சோறு சாப்பிடும்போது வாருங்கள் என்று அந்த புத்த பிக்குவிடம் சொன்னாய் என்று உன் மாமனார் செல்வந்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். என்ன, அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து பிச்சை கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து எல்லாம் அவர் சாப்பிட்றது பழைய சோறு அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. அதுக்கு அவளின் பதில், என் மாமனார் செல்வாதிபதி தான், ஆனாலும் போதிய தர்ம தானத்தை அவர் செய்யவில்லை. தர்மம் செய்யாதவர்களுக்கு அடுத்த பிறகு புண்ணியம் கிடையாது. இதை மாமாவிடம் நேரடியாக எப்படி சொல்ல முடியும்? மாமா நெய்ப்பொங்கல் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது யாசகம் கேட்டு குரல் கொடுத்தார் பிக்கு. மாமா அதை பொருட்படுத்தவில்லை. அவர் அனுமதியின்றி நான் பொங்கலை பிக்குவிற்கு கொடுக்க முடியாது. அதனால தான் மாமா பழைய சோறு சாப்பிடுவார் என்று சொன்னேன் அப்படின்னார். அந்த அம்மா விளக்க சொன்னாங்க. சரிம்மா, இன்னும் உணவு தயாராகவில்லை என்று சொல்லியிருக்கலாமே, ஏன் பழைய சோறு என்று சொன்னாய்? அது காரணம் இருக்கிறது. மாமாவோட தர்ம சிந்தனை இருக்கிறது, ஆயினும் இப்போது வெளிப்படுத்தவில்லை. அதனால் மாமா போனவரில் போன பிறவியில் செய்த புண்ணியத்தால் கிடைத்த பலனை இந்த பிறவியில் அனுபவிக்கிறார் எனும் பொருட்டே மாமா பழைய சோறு சாப்பிட்றார், அதாவது பழைய பிறவி பலனை அனுபவிக்கிறார் என்பதாக அவ்வாறு சொன்னேன் என்றார். சுயாதையின் அந்த மர்ம அந்த சுயாதை அந்த மருமகளோட பேர். அறிவும் புத்தகமும் பஞ்சாயத்தாரை வியக்க வைத்தது. புத்தரின் ஞானத்தை கண்ட சுயாதையை எல்லோரும் வணங்கினர். அவளின் கண்ணெறிந்த காட்சி தந்த புத்தர் தன் கருணை சிரிப்பால் அவளை ஆசீர்வதித்தார். உள்ளம் தூய்மையானால் அங்கே பகவான் குடியிருப்பார் என்பது சுயாதை மூலம் நிரூபிக்கப்பட்டது.
பின்னாளில் புத்த பிக்கு பெண் துறவி ஆகி பல்வேறு புத்த முறைகளை உருவாக்கினாள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.